Welcome to BalaBharathi P V C and U P V C plus S P C interior. இப்போ இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா எஸ்பிசி மெட்டீரியல் டிஜிட்டல் ஒர்க் வந்து பண்ண போறோம். டிஜிட்டல் கண்டினியூ டிசைன் பண்ண போறோம். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. ஜாம்சன் மெட்டீரியலோட ஃபீச்சர்ஸை பத்தி தெரிஞ்சுக்க போறீங்க. லோக்கல் மெட்டீரியலுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்றத நீங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் எஸ்பிசி யூபிவிசி ரெண்டுமே ஜாம்சன் பிராண்ட்ல இம்போர்ட்டட் மெட்டீரியல் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னாக்கா கண்டினியூ டிசைன் வந்து பண்ணியிருக்கோம். எஸ்பிசி மெட்டீரியல் கண்டினியூ டிசைன் வந்து ஒரு பெட்ரூம் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சைட் வந்து எங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா வேலூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. வேலூர்ல கிச்சனு, பெட்ரூமு, டிவி ஷோகேஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா எஸ்பிசி மெட்டீரியல் ஆர்டர் எடுத்திருக்காங்க. எஸ்பிசி மெட்டீரியல் ஒரு பெட்ரூம் மட்டும் கண்டினியூ டிசைன்ல பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் பிரிண்ட் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. பிவிசி யூபிவிசி ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா லோக்கல் மெட்டீரியலுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா நீங்க கேட்கற கலர் வந்து பண்ணிக்கலாம். இப்ப லைட் கிரே இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம சாம்பிள் ஓட்டியிருக்கோம். கஸ்டமருக்காகவே ஒரு நெட்ல இருந்து டிசைனை வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம சாம்பிள் ஓட்டியிருக்கோம். இது ஃப்ளூட்டட்லேயே நிறைய டிசைன் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு சாம்பிள் ஓட்டி காட்டி இதுல வந்து பிரிண்ட் எல்லாம் எடுத்திருக்கோம். ஸோ நீங்க கேட்கற கலர் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி டிஜிட்டல் ஒர்க்ல கண்டினியூ டிசைனாகவும் நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து வேலூர் சைட்ல ஒரு பெட்ரூம் மட்டும் இந்த மாதிரி கலர்ல கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு பெட்ரூம் மட்டும் தான் டிசைன் ரெடி பண்ணி நம்ம பிரிண்ட் ஓட்டிட்டு இருக்கோம். ஃபைனல் அவுட்புட் எப்படி வரும் அப்படின்றத நான் காட்டுறேன். இந்த டிசைன் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ப்ரீ டிஃபைன் வந்து ஒன்று போட்டிருந்தோம். ஸோ அது அதுதான் நீங்க சைட்ல இமேஜ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி இமேஜ் தான் இப்போ அவுட்புட் வந்து வரப்போகுது. ஸோ இது வந்து பிரிண்ட் வந்து நம்ம ஓட்டியிருக்கோம். இந்த பிரிண்ட் அப்படியே எடுத்து நம்ம வந்து ஃபைனலைஸ் பண்ண போறோம். Jomson S P C material பதினொன்று கிலோ ஹெவி மெட்டீரியலோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Jomson S P C மெட்டீரியல்ல பதினஞ்சு கிலோ டிஃபால்ட்டா வருது. அது ஒவ்வொரு ரூமுமே அந்த கஸ்டமர் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு பெட்ரூம் மட்டும் இந்த கலர் கேட்டிருந்தாங்க, கஸ்டமைஸ் கலர் கேட்டிருந்தாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி கஸ்டமைஸ் கலர் வந்து நம்ம வந்து கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நெட்ல ஷட்டர் ஸ்டாக்ல போய் நம்ம டவுன்லோட் பண்றோம். அந்த ஃபைல் தான் உங்களுக்கு ஒவ்வொரு ஃபைலுமே நாங்கள் வந்து டிஸ்பிளே பண்ணி காட்டுறோம். பிடிஎஃபாவும் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஒவ்வொரு கலருமே பிடிஎஃபாவும் எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம். இல்லை உங்களுக்கே ஒரு கலர் இந்த கலர் தான் பிடிக்கும், இப்போ கிரீன் இருக்கு, லைட் கிரே, டார்க் கிரே இந்த மாதிரி ஆப்ஷன்ல நீங்க போகணும் அப்படின்னாலும் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துருங்க. தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் மினிமம் இருக்கு அப்படின்னாக்க, இல்ல சேலம் லோக்கல்ல தான் இருக்கும் அப்படின்னால நேர்ல வந்துருங்க. வீட்டுக்கு ஒரு டைம் தான் கபோர்டு ஒர்க் பண்ண போறீங்க. ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இல்ல thousand two hundred square feet two B H K work இருக்கு அப்படின்னா புது கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த கலர் தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா கம்பல்சரி நீங்க ஆஃபீஸ் வந்துருங்க. ஆஃபீஸ் வந்துட்டு உங்களோட கலர் கோடு இல்ல ஒரு இமேஜ் ஃபைல் இதுதான் வேணும் அப்படின்னாலும் அந்த ரெஃபரன்ஸும் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா உங்க வீட்டுல எப்படி வரும் அப்படின்னு நம்ம ப்ரீ டிஃபைனா போட்டு காமிச்சிக்கலாம். சேம் இதே மாதிரிதான் கஸ்டமர் இதெல்லாமே கேட்டிருந்தது, அவங்களே டவுன்லோட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கலர் ஆப்ஷனை தான் நம்ம போட்டு போட்டு காமிச்சிருக்கோம். இந்த போட்டோ பாருங்க, இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு டிசைன் இந்த மாதிரி தான் டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம சாம்பிள் ஓட்டி வச்சிருக்கோம். ஒரு லைட் கிரே, இந்த கிரே எனக்கு பிடிக்கல, இதோட லைட் கம்மியா வேணும் அப்படின்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். டார்க்கா வேணும்னாலும் எடுத்து கலர் ஆப்ஷன் Jomson S P C material மட்டும்தான் உங்களுக்கு கம்பல்சரி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எஸ்பிசி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். எஸ்பிசி பதினொன்று kilo heavy material wooden finishing work பண்ணுவோம். இந்த எஜ்ஜில் டேரக்டாவே இன்ச்சஸ் போடுவோம். நம்ம இன்ச்சஸ் ஃபுல்லாவே டேரக்டா இன்ச்சஸ் ஆப்ஷனுக்காக தான் இந்த மெட்டீரியல் நம்ம எடுத்திருக்கோம். உங்களுக்கு சைடு கட் பண்ணவே மாட்டோம். இப்போ இந்த மூணு டோருமே சைடு கட் பண்ண மாட்டோம். அந்த அளவுக்கு கரெக்டா அக்யூரேட்டா அங்க பாக்ஸ் டைப்ல ரெடி பண்ணிட்டு டோர் ஃபுல்லா இந்த எப்படி இருக்கோ அப்படியே பிரிண்ட் பண்ணிட்டு யூவி கோட்டிங் பண்ணிட்டோம்னா இந்த கலர் போகிற பிரச்சனை வராது. ஸோ யூவி கோட்டிங்க்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீட்டான ஒரு உட்டன் ஃபினிஷிங் ஒர்க் இருக்கும். இப்போ யூபிவிசி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைடு கட் பண்ணுவோம். எந்த சைஸ் டோர் வேணுமோ அந்த சைஸ் டோரை வந்து கட் பண்ணுவோம். ஆனா எஸ்பிசி டோரை வந்து சைடு கட் பண்ணவே மாட்டோம். ஒரு அஞ்சு பேனல் இருக்கு, நாலு பேனல் சைஸ் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம லாஃப்ட் ஃப்ரண்ட் டோர் எல்லாமே கவர் பண்ணுவோம். ஒரு அஞ்சு டோர் வருதுன்னா அஞ்சு டோர்ல ஒரு டோர் மட்டும் கட் பண்ணுவோம். அந்த ஒரு டோருக்கு உண்டான சைடு பீடிங்குமே நமக்கு நீட்டா அக்யூரேட்டா இருக்கும். ஸோ எஸ்பிசி மெட்டீரியல் உங்களுக்கு அட்வான்ஸான ஒரு மெட்டீரியல் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். யூபிவிசி சேம் அதே ஒர்க் மெத்தட் தான். யூபிவிசில நீங்க என்ன கலர் கேட்குறீங்களோ அது பிடிஎஃப் நம்ம பிரிண்ட் பண்ணி ஓட்டுறது தான். இந்த மாதிரி கண்டினியூ டிசைன் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இதோட price detail, square feet detail எல்லாம் வேணும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு நம்பருக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் டீடைல் எல்லாமே மென்ஷன் பண்ணுவாங்க. நம்மளுடைய ஆஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு பிளேஸ்ல வந்து பிரான்ச்சஸ் ஆஃபீஸ் இருக்கு. சேலம் தான் head office. Salem head office தான் இந்த மாதிரி உங்களுடைய ப்ராசஸ் எல்லாமே ஆகும். நீங்க கலர் கேட்கறது, நீங்க கேட்கற கலர் பிரிண்ட் பண்றது, நீங்க ஆர்டர் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்ல வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு உண்டான மெட்டீரியல் கஸ்டமைஸ் ஆர்டர் தான் உங்களுக்கு ஆர்டர் பேஸ் தான் நம்ம வந்து பிரிண்ட் பண்றோம். எகைன்ஸ்ட் ஆர்டர் தான் பிரிண்ட் பண்றோம். நம்ம ஸ்டாக் வச்சுக்கிறதுல ஒயிட் பேனல்லாம் நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிறோம். மலேசியால இருந்து உங்களுக்கு ஒயிட் பேனலாம் இம்போர்ட் பண்ணிடுவோம். வியட்நாம்ல இருந்து உங்களுக்கு எஸ்பிசி பேனல் இம்போர்ட் பண்ணிடுவோம். அந்த பேனல் உங்களுக்கு கேட்கும் போது நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய உங்களுடைய கலரை வந்து இங்க பிரிண்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல இருந்து அஞ்சு நாள்ல வந்து உங்களுக்கு பேனல் வந்து சைட்டுக்கு வந்துடும். ஸோ இதுதான் நம்மளோட ப்ராசஸ். இந்த மாதிரி கண்டினியூ டிசைன் வேணும் அப்படின்னா வீட்டுக்கு ஒரு டைம் தான் கபோர்ட் ஒர்க் பண்ண போறீங்க. ஒரு குவாலிட்டி மெட்டீரியல் வந்து சூஸ் பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆறு டோருமே பிரிண்ட் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து வார்ட்ரோப் டோரு, வேலூர் சைட்டு. மொத்தம் மூணு பீரோ portion, double door, double door, double door. ஒரே கண்டினியூ டிசைன் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். Jomson S P C material digital colour வேணாலும் பண்ணலாம், இந்த மாதிரி கண்டினியூ டிசைன் வேணாலும் பண்ணலாம், இல்லை ஒரு பிக்சர் இமேஜ் வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ல ஜாம்சன் பிராண்ட்ல மட்டும் தான் கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஜாம்சன் பிராண்ட்ல பதினஞ்சு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து அவைலபிளா இருக்காங்க. ஜாம்சன் எஸ்பிசியில வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக லான்ச் பண்ணோம். ஜாம்சன் பிராண்ட் மட்டும்தான் first first S P C material launch பண்ணியிருக்கு. அதுதான் ஒவ்வொரு வீடியோலுமே சொல்கிறோம், குவாலிட்டி வைஸ் செக் பண்ணுங்க. நம்ம தான் ஜாம்சனில் யூபிவிசி மெட்டீரியல் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணோம். ஆனால் இப்போ வந்து நிறைய யூபிவிசி வந்துருச்சு. ஆனால் எஸ்பிசி மெட்டீரியல் ஃபுல்லாக டையே மாற்றி அதுக்குண்டான அட்வான்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அதில் கொடுத்துருக்கோம். டையே மாற்றிட்டோம்னா சும்மா மாற்ற கிடையாது, அதுக்குண்டான ஆப்ஷன் எல்லாமே நம்ம ஒவ்வொரு வீடியோலுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கலர் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, ஒவ்வொரு கலருமே கேட்டிருந்தாங்க ஒவ்வொரு ரூமுக்கு. ஜாம்சன் எஸ்பிசியில் ஸ்டாண்டர்டாக ஒரு பதினஞ்சு கலர் வருது, அதுலையுமே செலக்ட் பண்ணி எல்லா ரூமுக்கும் கொடுத்துருந்தாங்க. ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும்தான் டிஜிட்டல் கலர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஆறு டோர் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அவுட்புட் எப்படி வருதுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம். இதுவுமே அதுவும் சேர்த்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிசி டிஜிட்டல் வார்ட்ரோப்பு. நம்ம டிஜிட்டல் எஸ்பிசி எப்படி பிரிண்ட் பண்ணுறோம் அப்படின்றது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஆறு டோரை சைடில் எடுத்து வச்சுட்டு எப்படி ப்ராசஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது எல்லாமே நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து நம்ம அவுட்புட் கொண்டு வந்துட்டோம். ஃப்ரண்ட்ல ஃபுல்லாகவே நம்ம டோர் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். மேலே இருக்கிற கலர் மட்டும் யூபிவிசியில் இருந்த கலர் வந்து இந்த ஃப்ளவர் டிசைனுக்கு ஒரு கலரும் இந்த கிரே கலருக்கு டிசைன் ஒரு கலரும் அவங்க செலக்ட் பண்ணியிருந்தாங்க. கஸ்டமர் இந்த மாதிரி தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. நம்மளோட இமேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக இந்த பிரிண்ட் பண்ணிட்டு இதில் இருக்கிற கலர் கோடு தான் நம்ம கொடுத்துருந்தோம். அதோட இமேஜ் தான் உங்களுக்கு ரைட் சைடில் அப்டேட் பண்ணிட்டு செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வேணும் அப்படின்னாலும் நம்ம ஒன் பை ஒன்னாக கலர் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். கஸ்டமருக்கு ரொம்பவே இது பிடிச்சிருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேக் பண்ணோம். Jomson S P C material digital colour வேணாலும் பண்ணலாம். இது வந்து digital colour one by one வந்து வந்து டிஃபால்ட்டாக வர்ற கலர்ல நம்ம வந்து டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணுறோம். அப்படி இல்லை கண்டினியூ டிசைன் வேணும்னாலும் நம்ம இது வந்து எஸ்பிசியில் பண்ணிக்கலாம். எஸ்பிசியில் உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா சைடு நம்ம கட் பண்ணவே மாட்டோம். நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு சைடு பேனல் வந்து கட் பண்ணாமல் ஃபுல் மோல்டாவே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஆப்ஷன் தான் எஸ்பிசி மெட்டீரியல் அட்வான்ஸாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது கண்டினியூ டிசைனு. இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு நம்பர் ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. நம்ம ஸ்கொயர் ஃபீட் டீட்டெயிலோட உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Jomson S P C material வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பிளேஸ்ல வந்து நம்மளோட பிரான்ச் ஆஃபீஸ் இருக்கு. உங்களுடைய சேலம் தான் நம்மளோட ஹெட் ஆஃபீஸ். இந்த வீடியோல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களோட லொகேஷன் சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி ஸ்கொயர் ஃபீட் டீட்டெயில் எல்லாமே மென்ஷன் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.